Hi friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்த்துட்டு போகிறோம்னா, தமிழக அரசின் பொது e sevai mayyam துவங்குவது எப்படி. நம்மளுடைய சேனலில் நிறையா net centre and xerox centre வச்சுருக்கவங்க அதிகமான சப்ஸ்கிரைபர் இருக்கீங்க. அவங்களுக்காகவே இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா மேக் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் தமிழக அரசின் e sevai mayyam ஐடி வந்து எப்படி க்ரியேட் பண்ணி வாங்குறதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. அவங்களுக்கான வீடியோவாக இருக்கலாம் இது. இந்த வீடியோவில் நீங்கள் வந்து அதிகமாக வந்து வருமானத்தை வந்து ஈட்டக்கூடிய ஒரு வாய்ப்பையும் வந்து ஏற்படுத்தி கொள்ளலாம். எப்படி வேணாலும் ஓகே எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து e sevai mayyam துவங்குவது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு யாரை போய் அணுகணும், எப்படி வந்து அப்ளை பண்ணணும், என்னென்ன ப்ரொசீஜர்லாம் இருக்குது, நீங்கள் இதுக்கு எலிஜிபிளாக இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். அதனால் எல்லா டீட்டெயிலுமே நீங்கள் உங்களோட டவுட் எல்லாமே இந்த வீடியோவில் இருக்கும். மறக்காமல் இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து கிளியர் ஆகும். முடிஞ்ச வரைக்கும் வீடியோவை கடைசி வரைக்கும் பார்க்கறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாலும் உங்களுக்கு வந்து புரியாது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரதா இருந்தால் வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் இந்த மாதிரி வீடியோஸ் போட்டாலும் உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். அதாவது இந்த பொது e sevai மையம்ங்கிற போர்டு வந்து கலெக்டர் ஆஃபீஸில் இருக்கட்டும், இல்லை முனிசிபல் ஆஃபீஸு, வேலைவாய்ப்பு சம்மந்தமான ஆஃபீஸு, எந்த ஒரு கவர்மெண்ட்டு ஆஃபீஸில் அலுவலகங்களில் பக்கத்தில் இந்த மாதிரி போர்டு வந்து வச்சுருப்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா e sevai mayyam. அது வந்து கவர்மெண்ட்டோட அஃபீஷியல் e sevai mayyam வந்து வச்சுருப்பாங்க. எல்லாமே பார்த்துருப்போம். நிறைய பேர் இந்த சென்டர் வந்து எப்படி வந்து ஐடி க்ரியேட் பண்ணி வாங்குறது, அது மூலிமா எப்படி வந்து பெனிஃபிட் வந்து பெறுறதுன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும். அந்த வீடியோ டவுட்டை தான் இன்றைக்கி வந்து நான் கிளியர் பண்ணியிருக்கேன். அதனால் வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டோட அவங்க கொடுத்த ஒரு e sevai mayyam. நம்ம இந்த e sevai மையத்தை எப்படி ப்ரைவேட்டாக நம்ம வந்து வாங்கி நம்ம வந்து யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் வாங்குறது வந்து பார்த்திங்கன்னா ப்ரைவேட் தான். ஆனால் கவர்மெண்ட்டு அப்ரூவல் வாங்கி தான் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ண போகிறீங்க. உங்களுக்கு நிறையா வருமானமும் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து கிடைக்கும். அதாவது சர்டிஃபிகேட்டு, இந்த e sevai மையம்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்லேருந்து வரக்கூடிய கவர்மெண்ட் தரக்கூடிய சர்டிஃபிகேட்டாக இருந்தாலும் சரி, அதில் மக்களுக்கு எந்த ஒரு சர்டிஃபிகேட், அதாவது சிறு குறு விவசாய சர்டிஃபிகேட்டு, மேரேஜ் சர்டிஃபிகேட்டு, எல்லா சர்டிஃபிகேட்டுமே இந்த e sevai மையத்தில் தான் போயிட்டு தான் இப்போ வந்து எல்லாருமே வாங்குறாங்க. அது மூலியமாக தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பயனடைய போகிறோம். இந்த மாதிரி சர்டிஃபிகேட்டு மக்களுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறது மூலிமா ஒரு சில இன்கம் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கிற முடியும். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகே, தமிழக அரசு பொது e sevai mayyam ரெண்டு விதமாக வந்து நீங்கள் வந்து ஐடி வந்து க்ரியேட் பண்ணி வாங்கிக்கிற முடியும். ஃபர்ஸ்ட்டு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, தமிழக அரசு கேபிள், இந்த கேபிள் டிவிலேருந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து டெண்டர் விடுவாங்க. அந்த டெண்டரில் நீங்கள் வந்து அப்ரோச் பண்ணி அந்த டெண்டரில் அப்ளை பண்ணி நீங்கள் வந்து அவங்களுடைய டெண்டரில் நீங்கள் ஜாயின் பண்ணி வந்து இந்த தமிழக அரசு பொது e sevai mayyam நீங்கள் வந்து வாங்க முடியும். இது வந்து பார்த்திங்கன்னா அர்பன் ஏரியா சொல்லக்கூடிய இந்த நகராட்சி முனிசிபாலிட்டி இந்த டவுன் பஞ்சாயத்தில் நீங்கள் வந்து இருந்தீங்க மட்டும்தான் இந்த பொது e sevai நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரன் பண்ண முடியும். மற்றபடி கிராமப்புறங்களில் வந்து பார்த்திங்கன்னா பண்ண முடியாது அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து சொல்கிறாங்க. ரெண்டாவது விஷயம், அதாவது கிராமப்புறங்களில் நீங்கள் வந்து எடுத்து பண்ணுறதா இருந்தால் டிஜிட்டல் சேவான்னு சொல்லக்கூடிய CSC VLEன்னு சொல்லுவாங்க. இந்த ஐடியில் நீங்கள் வந்து டைரெக்டாக அவங்கள அப்ரோச் பண்ணி இந்த பொது e sevai mayyam நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிற முடியும். இந்த ரெண்டு இதுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சுக்கோங்க. கிராமப்புறமாக இருந்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் சேவாவுக்கு நீங்கள் வந்து அப்ரோச் பண்ணணும். சிட்டியாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து தமிழக அரசு கேபிள் டிவிலேருந்து டெண்டர் விடுவாங்க, அதில் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து வாங்கிக்கிற முடியும். இதான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இதுக்குள்ளே உள்ள டிஃப்ரெண்ட்டு. ஆனால் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன், நீங்கள் வைக்கக்கூடிய ஏரியாவில் பக்கத்தில் வந்து எந்த ஒரு e sevai மையமும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து அவங்க சொல்கிறாங்க. அது இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து அந்த ஃபார்ம் வந்து அந்த ஐடி வந்து உங்களுக்கு வந்து கிடைக்காது. அதனால கிராமப்புறங்களில் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டு ஆஃபீஸ் வந்து கட்டி இந்த மாதிரி மகளிர் மன்றத்துன்னு சொல்லிட்டு தனியாக கொடுத்துருப்பாங்க. அவங்கள நீங்கள் அப்ரோச் பண்ணால் கூட அந்த மூலமாக நீங்கள் அதாவது பொது e sevai மையம் வைக்கிறதுக்கு கூட உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு கிராமப்புறங்களை சூஸ் பண்ணுங்கள், சிட்டியை சூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சிட்டியில் வந்து அதிகமான e sevai mayyam வந்து அதிகமாக இருக்குது கவர்மெண்ட் அப்ரூவலோட. கிராமப்புறங்கள்லாம் இப்போ கிராமப்புறத்தில் தான் மக்கள் வந்து ரொம்பவே படிக்காதவங்க, ஏழை எளிய மக்கள்கள் இருப்பாங்க. அவங்க வந்து டைரெக்டாக ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட் அப்ளை பண்ண வரதா இருந்தாலும் சிட்டிக்கு தான் வருவாங்க. அதனால் நீங்கள் வந்து டைரெக்டாக கிராமப்புறங்கள்லேயே இந்த பொது e sevai மையத்தை வச்சிட்டிங்கன்னா அவங்க வந்து அங்கேயே அப்ளை பண்ணி வாங்கிக்கிடுவாங்க. அதனால் அவங்களுக்கும் பெனிஃபிட் இருக்கும், உங்களுக்கு வந்து நல்ல ஒரு இன்கம் ஜென்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். கவனிச்சுக்கோங்க, தமிழக அரசு பொது e sevai mayyam இப்போ வந்து ஓப்பனில் நடைமுறையில் இருக்கக்கூடிய எல்லா ஒரு e sevai மையமே ஏஜென்சி மூலியமாக தான் அவங்க வந்து அப்ரூவல் பண்ணி ரிக்வெஸ்ட் கொடுத்து வாங்கியிருப்பாங்க. இப்போ நீங்களும் வந்து தமிழக அரசு அப்ரூவலோட நீங்கள் வந்து e sevai mayyam வந்து ரன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, கிராமப்புறமாக இருந்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி அந்த டிஜிட்டல் சேவா e sevai மையத்தை நீங்கள் வந்து ரிக்வெஸ்ட் கொடுத்து அப்ரோச் பண்ணணும். சிட்டியாக இருந்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி அந்த தமிழக அரசு கேபிள் நிறுவனம் அந்த டென்டார் விடுவாங்கன்னு சொன்னல, அவங்கள நீங்கள் வந்து அப்ரோச் பண்ணி அந்த பொது e sevai மையத்துக்கான அந்த ஐடி வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கிற முடியும். நீங்கள் இந்த பொது e sevai mayyam வாங்குவதற்கு ஒரு சில ப்ரொசீஜர்லாம் வந்து இருக்குது. என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து உங்களுடைய e sevai மையத்தில் டிஸ்பிளே போர்டு இருக்கணும். அதாவது இந்தந்த சர்டிஃபிகேட்டு நீங்கள் இவ்வளோ தான் வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக வந்து ஒரு போர்டு வந்து வெளியில் வச்சுருப்பாங்க எல்லா e sevai மையத்துலையுமே. அந்த மாதிரி போர்டு வந்து உங்கள்கிட்ட இருக்கணும். மேபி நீங்கள் வந்து ஃப்யூச்சரில் விலை, அதாவது ஒவ்வொரு சர்டிஃபிகேட்டும் நீங்கள் அதிகமாக வந்து அமௌண்ட்டு சார்ஜ் பண்ணிங்கன்னா உங்களுடைய e sevai ஐடி வந்து பேன் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் கரெக்டான அமௌண்ட் வந்து கொடுத்து வாங்கிக்கிறதுக்கு ரொம்ப நல்லது. அந்த போர்டு வந்து கண்டிப்பாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நியர்பை லொக்கேஷனில் எந்த ஒரு e sevai மையமும் வந்து அமைஞ்சிருக்கக்கூடாது, உங்கள்கிட்ட மட்டும்தான் இருக்கணும் அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து உங்களுடைய e sevai மையத்தில் என்னென்ன சர்வீசஸ்லாம் நீங்கள் வந்து மக்களுக்கு வந்து பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த போர்டு வந்து கண்டிப்பாக இருக்கணும். எக்ஸாம்பிளுக்கு சொல்லப்போனால் இன்கம் சர்டிஃபிகேட்டு, வருமான வரி certificate, community certificate, nativity certificate, இந்த மாதிரி சர்டிஃபிகேட்லாம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறீங்கன்னா அதுக்கான லிஸ்ட் அவுட்டும் அதில் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இப்போல்லாம் வந்து எல்லாமே நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா சர்டிஃபிகேட்டுமே ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணி வாங்கலாம்னு சொல்லிட்டு நிறையா இதெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. பட்டா முதற்கொண்டு ஆன்லைன்லேயே மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா ப்ரொசீஜர்லாம் கொண்டு வந்துட்டாங்க. இது மட்டும் இல்லாமல் சிட்டிசன் லாகின் ஐடின்னு சொல்லிட்டு தனியாக இருக்குது. அதை பற்றி ஆல்ரெடி ஒரு வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். அதாவது நம்ம தனிப்பட்ட நம்பர் வந்து வீட்டில் இருந்தபடியே வந்து எந்த ஒரு சர்டிஃபிகேட்டாக இருந்தாலும் சரி ஆன்லைனில் அப்ளை பண்ணி அவங்களே வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு சிட்டிசன் ஐடின்னு தனியாக கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சிட்டிசன் தனியாக ஒரு நம்பருக்கு மட்டும்தான் வந்து பண்ணி வந்து அப்ளை பண்ணி வாங்கிக்கிற முடியும். ஆனால் இந்த e sevai மையம் ஐடிங்கிறது வந்து நீங்கள் வந்து ஒரு நெட் சென்டர் வச்சுருந்தாலோ இல்லை ப்ரௌசிங் சென்டரு, ஜெராக்ஸ் ஷாப் இந்த மாதிரி வச்சுருந்தா நீங்கள் வந்து அந்த மாதிரி e sevai mayyam ஐடி வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால மக்களுக்கும் நீங்கள் வந்து சேவை செய்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிக அளவிலான இன்கம் வந்து கிடைக்கிறதுக்கு நிறைய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் இந்த வாய்ப்பு வந்து யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. அதாவது நெட் சென்டர் வச்சுருக்கவங்களா இருந்தாலும் சரி, ப்ரௌசிங் சென்டரு இந்த மாதிரி சின்ன சின்ன ஷாப்லாம் வந்து வச்சுருப்பீங்க. இது அதாவது ஸ்டூடியோ வச்சுருந்தாலும் பிரச்சனை கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணி கொடுக்கலாம். உங்களுக்கு வந்து கொஞ்சம் அதிகப்படியான இன்கம் வந்து கிடைக்கும். ஓகே, இதான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொசீஜர் எப்படி வந்து e sevai ஐடி வந்து வாங்குறதுன்னு சொல்லிட்டு. இது வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் வந்து லாகின் பண்ணி டேரெக்டாக வந்து வாங்க முடியாது. நீங்கள் வந்து ஏஜென்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி ஆன்லைனில் வந்து ரிக்வெஸ்ட்டு கொடுத்து வந்து டேரெக்டாக கவர்மெண்ட்லேருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வந்து வாங்க முடியாது. நிறைய பேர் அப்படி தான் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதுக்காகவே இந்த வீடியோ வந்து தனியாக வந்து மேக் பண்ணியிருக்கேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். நான் வந்து எல்லாருமே கமெண்ட்டில் சொன்னால் வந்து புரியாது. இது வந்து ஒரு 10 நிமிஷம் வீடியோவாக இருந்தால் தான் உங்களுக்கு வந்து புரியும்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் இல்லை ரிலேட்டிவ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நெட் சென்டர் வச்சிருப்பாங்க, ப்ரௌசிங் சென்டர் வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு வந்து ஒரு பெனிஃபிட்டாக இருக்கட்டும். கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இது போல் ஒரு புத்தம்பது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுமே இல்லாமல் பெஸ்ட்டு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி வழங்கக்கூடிய ஒரு நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அந்த நிறுவனத்தில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுறது மூலிமா அதிகப்படியான மந்த்லி இன்கம் வந்து ஏர்ன் பண்ண முடியும். அதாவது சொல்லப்போனால் நீங்கள் வீட்டில் இருந்தபடியே வந்து பார்த்தீங்கன்னா பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை வந்து அவங்க வந்து ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து அந்த நிறுவனத்தில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி வந்து மீட்டிங் நடக்கும். அந்த மீட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா பிகினர்ஸுக்கு வந்து நல்லா வந்து ட்ரைனிங் கொடுத்துட்ருக்காங்க. எப்படி வந்து அந்த பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணணும், எப்படி வந்து ஹை லெவலில் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா மீட்டிங் கொடுப்பாங்க. அந்த மீட்டிங்கில் வந்து ஃப்ரீயாக வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் கிடையாது. ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் உடனே ஜாயின் பண்ணிக்கோங்க.